ஒரு கண்ட்ரோலிங் பர்சனாக நீங்கள் இருப்பீங்களானா, என் controlling partner tries to bother their partner all the time. ஒரு கண்ட்ரோலிங் பார்ட்னர், அதாவது இன்னொருவர் மேல் அரவணைப்பு இல்லாமல் ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு நபராக நீங்க இருப்பீங்களானா, அவங்களை எந்நேரமும் தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பீங்க. அதாவது இந்த சிம்சோன் கதையில ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த தெலைலாள் என்ன செய்தாள்னா, அவளை அவள் வந்து அவளுடைய வார்த்தைகளால் அவனை என்ன பண்ணாளாம், நெருக்கி அலட்டி கொண்டே இருந்தாளாம். அதாவது அவன் வந்து வேற எதுவுமே யோசிக்கவே முடியாது. அது எந்த நேரமும் இந்த அம்மாவுடைய டாமினேஷன், அந்த பாதர் பண்ணிக்கிட்டே இருக்காது. அதாவது until they become sick of life. அவங்க வந்து தங்களை பற்றி யோசிக்கவோ, கிரியேட்டிவாக இருக்கவோ, சந்தோஷமா இருக்கவோ, ஏதாவது ஒரு தீர்மானம் எடுக்கவோ, திட்டமிடவோ அந்த ஸ்பேஸே கொடுக்கறது இல்லை. அவங்கள அப்படியே டோட்டலாக என்வலப் பண்றது. இது எப்படின்னு சொன்னா, ஒரு கணவன் வேலைக்கு போயிருப்பாரு, 10 நிமிஷம் திரும்ப ஃபோன் அடிக்கிறது. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சிங்களா, சேர்ந்தீங்களா, எப்போ வர போறீங்க, இப்போதான் போய் சேர்ந்துருப்பாரு, எப்போ வர போறீங்க. See, now you keep on bothering them. You see, you are a very controlling person. உதாரணமா ஒரு கணவன் வந்து ஒரு முக்கியமான பிசினஸ் மீட்டிங்ல இருப்பாரு. இந்த அம்மா ஒரு பெரிய பொருளை வீட்டில் கிளப்பியிருப்பாங்க. என்னன்னு கேட்டால், நான் ஃபோன் அடிக்கிறேன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஏம்மா ஃபோன் எடுத்தாரு வேலையே போயிடும். அவர் ஒரு Message அடிப்பார் ரிட்டர்ன்ல, I will call you later, I am in a மீட்டிங்னு அடிப்பார். அது எப்படி எனக்கு Message அடிக்கிறது? மற்றவங்களுக்கு இப்படி தான் அடிப்பீங்களா Message? அப்போ உங்கள் ஹஸ்பண்டை ஃபோன் கம்பெனியில் தான் வேலைக்கு சேர்த்துருக்கணும். பப்ளிக் பூத்தில் உட்கார வச்சு நீ ஃபோன் பண்ணும் போதெல்லாம் எடுத்து எடுத்து பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற பிழைப்பே செய்ய முடியாது. இது என்னன்னா totally controlling and bothering them all the time. அவங்கள பின்தொடர்ந்து அவங்க தொடர்ந்து வந்து, see, this is not caring, this is controlling. See, caring person யாருன்னா, see, if you want டெஸ்ட்ல, if you want take a test, இப்போ பாஸ்டர் நான்லாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். But if you want take a test that you are a controlling person or a caring person, நீ உண்மையாகவே ஒரு கரிசனை உள்ள அன்புள்ள நபரா அல்லது ஆதிக்கம் செலுத்துகிற நபரா அப்படின்னு நீங்கள் ஒரு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு கால் பண்ணுங்க அல்லது உங்கள் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணுங்க. அவர் ஒரு Message அனுப்புறாரு அல்லது அந்த அம்மா ஒரு Message அனுப்புறாங்க, I will call you later. அந்த மெசேஜை படிக்கும்போது உங்களுக்கு ஆத்திரம் வருதா அல்லது நீங்கள் அதை வந்து ரொம்ப கூலாக எடுத்துக்கிறீங்களா? அதுலேருந்தே தெரிஞ்சிடும் நீங்கள் யாருன்னு. If you getting very upset and you don't understand that person and don't give space for them, அவங்க தங்களுடைய ஃப்ரீடம் எடுக்கிறீங்க, நீங்கள் ஸ்பேஸே கொடுக்கல அப்படின்னா you are a very very controlling person. சில பேர் அவங்க ஃபோன் பண்ணும்போது அவங்க வேற யார்ட்டையும் பேசிட்டு இருந்திருக்க கூடாது. அது என்ன, அது லைன் பிஸியாகவே இருக்குது.
எப்படி? அப்போ இவங்க யார்ட்டையுமே என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. நீங்கள் அந்த சின்ன பிள்ளைங்க விளையாடும் போது பார்த்துருக்கீங்களா? ரெண்டு கப்பு ஏதாவது ஒரு தகரம் வச்சுக்கிட்டு நடுவில் ஒரு பைப்பு வச்சுட்டு இப்படி பேச ஒருத்தர் காதில் வச்சுக்க, அந்த ஃபோன் தான் உங்களுக்கு சரி. ஏன்னா லைன் எப்பவுமே ஓப்பனாகவே இருக்கும். மொபைல் ஃபோன் ஒன்று இருந்தால் 10 பேருக்கு நம்பர் தெரிஞ்சால் 10 பேர் கால் தான் பண்ணுவாங்க. அது எப்படி நீ என் ஃபோனை அட்டன் பண்ணாமல் நீ பேசிக்கிட்டே இருக்க? அது முக்கியமான விஷயமா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, தேவையான ஒரு விஷயமா இருக்கும். உடனே எடுத்துடணும், உடனே ஃபோனை எடுத்துடணும். ஏன்னா இவர் பிரதம மந்திரி சீட்டில் உட்காந்துருக்காரு பாருங்க. இவர் ஃபோன் பண்ண உடனே ஃபோனை தூக்கிடணும், எல்லாரையும் கட் பண்ணிடணும், இவரை மட்டும் அட்டன் பண்ணணும். ஹாட்லைன் இவர் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா. யார் உடனே யார்கிட்ட பேசிட்டு இருந்த? உங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்தியா? உங்க அப்பாட்ட பேசிட்டு இருந்தியா? ஏன் பேசக்கூடாதா? யார்கிட்ட பேசிட்டு இருந்த? See, this is not the way you lead your family. A controlling person will always bother their partner. அதனால பாருங்க, அந்த மனைவி வந்து போனை வந்து பயந்து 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 யூஸ் பண்ணுவாங்க. ஐயோ அவர் ஃபோன் பண்ணி நான் எடுக்காம போயிட்டா பெரிய பிரச்சனை ஆயிரும். என்னவா பெரிய பிரச்சனை. ஆமா, இவர் பாவம் 1000 ஏக்கர் வச்ச ஜமீன்தார், இவர் ஊருக்குள்ளே நுழைய முடியாது, இவர் பெரிய ஆள், இவர் பெரிய பிரச்சனை பண்ணிடுவாராம் போனை எடுக்காட்டி. அந்த கண்ட்ரோல் எந்த நேரமும் பயமுறுத்தி வச்சிருக்கிறது, இன்செக்யூரிட்டியில வச்சிருக்கிறது அவங்கள. Are you a caring partner or a controlling partner? Number three, a controlling partner criticizes their partner a lot. அதாவது ஒரு கண்ட்ரோலிங் பார்ட்னர், அதாவது ஒருவர் மேல் ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு நபர், கணவன் மனைவி, அவங்க வந்து தொடர்ந்து குற்றம் சுமத்தி கொண்டே இருப்பாங்க. அதாவது அவங்ககிட்ட வந்து ஒரு எந்த விஷயத்திலுமே நல்லதே இல்லாதது போல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள வந்து குறை சொல்லி குற்றம் சொல்லி அவங்க கான்வர்சேஷனே எப்படிதான் இருக்கும்னா, நீ ஒன்றுத்துக்கு உதவ மாட்ட, உனக்கு ஒன்றும் தெரியாது, எதுவுமே உன் லைஃப்ல நல்லா இல்லை, எதையுமே என்னை திருப்திப்படுத்த முடியாது, என் ஸ்டாண்டர்ட்லாம் நாங்கள் வேற லெவல்ல நாங்கள் இருக்கோம், நீ வந்து பாவியிலையும் பிரதான பாவி நீனு, நாங்கெல்லாம் தேவ பர்வதத்துல பக்கத்துல நின்றுகிட்டு இருக்கோம், அதனால எல்லாத்தையும் குற்றம் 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 குற்றம், நின்னா குற்றம், உக்காந்தா குற்றம்.
எத்தனை கணவன்மார் தெரியுமாங்க, தங்க மனைவிட்ட 25 வருஷம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ட்ரெஸ்ஸை ஒழுங்கா போடு. ஏன் அந்த அம்மாவுக்கு தெரியாத ட்ரெஸ் போடுறதுக்கு? இவர் தான் சொல்லி கொடுத்தாரு எப்படி ட்ரெஸ் போடணும்னு. ட்ரெஸ் ஒழுங்கா போடு. அந்த கண்ட்ரோலிங் அது எப்பவுமே அவங்கள ஒரு குற்றவாளியாவே அவங்கள காமிச்சிட்டு இருக்கிறது. அதாவது சொல்ற விதத்தையும் பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்ட மாதிரி. நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு பெரிய பாவத்தை குற்றத்தை கண்டுபிடிச்சிட்டேன் நான். சிம்பிள் மேட்டர்ஸுங்க, சின்ன விஷயங்கள். அவங்க லைஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அப்ரிசியேஷனே இருக்காது. அவங்கள வந்து ஒரு பாராட்ட மாட்டாங்க. யாரையோ ஒருத்தரோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அவங்கள மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ, சில கணவன்மாரும் சரி சில மனைவிமாரும் சரி இதில் ரொம்ப தேர்னவங்களா இருக்காங்க. எப்படின்னா கணவன் வந்து எப்பவுமே தான் மனைவியை தான் அம்மாவோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பார். அந்த அம்மா செத்து 40 வருஷம் ஆயிருக்கும். எங்க அம்மா எப்படி சமைப்பாங்க தெரியுமா? என்ன பண்ண, அந்த அம்மா உங்க அம்மாவாயிட்டாங்க, நான் தான் உனக்கு மனைவியா வச்சேன், என்ன பண்ண முடியும்? அந்த அம்மா எப்படி சமைப்பாங்க தெரியுமா? அந்த அம்மா அப்படியே தோச்சா அப்படியே ஒயிட்னா ஒயிட்டா இருக்கும். என்ன பண்ண, அந்த அம்மாவை என்ன குழியில இருந்தா எழுப்பிட்டு வர முடியும்? இந்த மனைவி விடுறது இல்லை. எங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா? எங்க அப்பா பெரிய ஆள் அவர். இப்படியே சொல்லி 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 பாவம் அந்த மனுஷன் அவர் என்னைக்குமே அந்த லெவல்ல ரீச்சே பண்ண முடியாது அவர். அதாவது இந்த பவுல் சொன்னார் பார்த்தீங்களா, அவருடைய மரணத்தின் முன்பாக நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதற்கொண்டு நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அவர் நினைச்சு கூட பார்க்கவே முடியாது. அவர் லைஃப்ல, அந்த அம்மா லைஃப்ல இவங்க கொடுக்குற கிரிட்டிசிசமை வச்சுக்கிட்டு அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க குழியில இறங்குற வரைக்கும் நம்ம இன்னும் ரட்சிக்கப்படவே இல்லைன்ற ஃபீலிங்ல தான் இருப்பாங்க அவங்க. நான் இன்னும் பாவி தான், கொடும்பாவி. அவங்க பிடிச்ச பாட்டே பாவி நானையா. ஏன்னா வீட்டில் அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ பாவி, நீ பாவி, நீ கொடும்பாவி. Always criticising, always criticising. எதையுமே செய்ய முடியாதுங்க. எதை செஞ்சாலும் ஒரு கமெண்ட்டு, ஒரு கிரிட்டிசிசமு, ஒரு மட்டுப்படுத்தி பேசுறது. அவர் ஏதோ உடம்பு குறைக்கணும்னு கொஞ்சம் பேட்மிண்டன் எடுத்து ஆட போயிருப்பாரு. ஆமா, பெரிய ராஜர் ஃபெடரர் ஆக போறாரு, பேட்மிண்டன் எடுத்து விளையாடிட்டா எல்லாம் சரியாயிருமா?
அந்த அம்மா ஏதோ பியானோ வாசிக்கலாம், சரி நம்ம வேலை கொஞ்ச நேரம் ஏதோ இருக்கே கொஞ்சம் பியானோ கற்றுக்கலாம். அம்மா பெரிய பீத்தோவன் ஆக போகிறாங்க அம்மா. இப்போ நான் பீத்தோவன் ஆகிறக்காங்க பியானோ கற்றுக்குறோம். எதையும் செய்ய முடியாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு குறை கண்டுபிடிச்சு நீ எவ்வளவு தாழ்த்தப்பட்டவ, நீ எவ்வளவு ஒன்றுக்கு உதவ. எனக்கு தெரியுங்க, ஒரு அம்மா அவங்க ஹஸ்பண்டை வந்து எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? எப்படி, ஏ மொட்டை இங்கே வா. என்னவா, நான் என் காதால கேட்டிருக்கேன், ஏ மொட்டை எங்க வா. அப்போ இந்த அம்மாவுடைய மனசுல அவங்கள பத்தி என்ன நினப்பு இருக்கு பாருங்க. அப்போ தலையில முடியில்லாத ஒரு பெரிய பாவம். பாவம், அவர் என்ன பாவம் செஞ்சாரோ தெரியல. அதை ஒரு குற்றமாக்கி அதை ஒரு ஆளுக்கே ஒரு அவருடைய சுபாவமா மாத்தி அவர்தான் அவரு அப்படின்னு. கடைசியில பாத்தீங்கன்னா இந்த மொட்டைன்னு கூப்பிட்ட ஆள் யாருன்னா படிக்க கூட இல்லை ஒழுங்கா. அந்த மனுஷன் பெரிய ஆபீசர் அவரு. ஆனா இந்த அம்மா பாருங்க, அது ஒரு சின்ன பாயிண்ட் கிடைச்சதா அவ்வளவுதான், அதை வச்சே மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி. நான் சொல்றேன், see, if you are a controlling partner, you will enjoy criticizing your partner. That is the controlling partner. ஆனா உண்மையான ஒரு கேரிங் பார்ட்னர் என்ன தெரியுமா? குறையில்லாத மனுஷன் யாருமே இல்லை, குறையில்லாத மனைவி, குறையில்லாத கணவன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. தேவனை 40 நாள் அப்பம் புசியாம தண்ணீர் குடியாம தேவனுடைய பர்வதத்திலிருந்து 6 லட்சம் புருஷரை நடத்தி பிரமாணங்களை எல்லாம் வாங்கிட்டு வந்த பெரிய மோசே பதறி பேசினான்னு போட்டிருக்கு. அப்ப அவருக்கே அந்த நிலைமை, நம்மளாம் என்ன பக்கத்துல கூட போக முடியாது. இப்போ அவ்வளோ பெரிய மனுஷனுடைய வாழ்க்கையில விழுக இருக்குமானா எந்த கணவனும் எந்த மனைவியும் வாழ்க்கையில பலவீனங்கள், விழுகைகள், தவறுகள், குற்றங்கள் நடக்க தான் செய்யும். ஆனா ஒரு கேரிங் பார்ட்னர் என்னன்னு செய்வாங்கன்னா, அவன் விழுறானா அவனை தூக்கி எடுத்துருவாங்க. Okay, next time you can do it better, அடுத்த முறை நீ நல்லா செய்வ, கவலைப்படாத. அந்த என்கரேஜ்மெண்ட் இருக்கும், மோட்டிவேஷன் இருக்கும், சப்போர்ட் இருக்கும், அந்த கிரிட்டிசிசம் இருக்காது. சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த டாப்பிக்கை பற்றி, இந்த டாப்பிக்கை எடுத்து பேசினா என் கணவன் ரொம்ப ஹர்ட் ஆவார், என் மனைவி ரொம்ப ஹர்ட் ஆவாங்கன்னு தெரியும். ஆனால் சந்தடி சாக்கில் எடுத்து விடுவாங்க பாருங்க 2 சென்டென்ஸு, அதை வச்சு அவர் அடுத்த 2 வருஷம் யோசிச்சுட்டு அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டு அவர் ஃபுல்லாக அதிலே போயிடுவார். சந்தடி சாக்கில் விடுவாங்க. சில பேர் இருக்காங்க, சிலருக்கு தெரியும் இந்த ஜோக்கை நான் சொன்னேன்னா அவர் இப்படி புரிஞ்சுக்கிடுவாருன்னு தெரியும், அவருக்கு வேற மாதிரி Message போய் சேரும்னு தெரியும். ஆனா என்னமோ தேவாவியானவர் ஏவன மாதிரி சொல்லுவாங்க கரெக்டா, என்னமோ தீர்க்க தரிசன ஆவியில பேசுற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு என்ன விருப்பம்னா, இவங்களை எப்படியாவது குற்றம் சுமத்தி என் கீழே நசுக்கி வைக்கணும், அவங்கள பேச விடக்கூடாது, சிந்திக்க விடக்கூடாது. That's a controlling partner, not a caring partner.
Controlling partner, criticizing everything, everything. அதாவது ஒரு ஆளை வந்து டோட்டல் ஜீரோ ஆக்கிடுவாங்க. எதுக்குமே அவங்க பிரயோஜனம் இல்லை. கணவனா இருக்கவே லாய்க்கு கிடையாது, மனைவியா இருக்க லாய்க்கே இல்லை, ஒரு காரியம் கூட நல்லது இல்லை அவன் லைஃப்ல, ஒன்று கூட அந்த ஆளுக்கு பிரயோஜனம் இல்லை. Criticism, criticism, criticism.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.